இளைஞர்கள் என்னை அப்பா என்று அழைக்கின்றார்கள் என்று புதுசா கண்டுபிடிச்சிருக்கார். அப்பா என்று.
இளைய தலைமுறை என்னை அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமாக இருக்கு. ஆனால் இந்த அப்பா என்ற உறவு மாறாது. அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டியிருக்குன்னு சொல்லுவேன். ஆரம்பிக்கலாமா? கட்சிக்காரங்க இயக்கத்துக்கு தலைவரானதுனால தலைவர்னு கூப்பிடுறாங்க. முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறதுனால முதல்வர்னு அழைக்கிறாங்க. இப்போ இருக்கிற இளைய தலைமுறை என்னை அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமாக இருக்கு. காலப்போக்கில் மற்ற பொறுப்புல எல்லாம் வேற யாராவது வருவாங்க. ஆனால் இந்த அப்பா என்ற உறவு மாறாது. அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டியிருக்குன்னு சொல்லுவேன். நான் இன்னும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குன்னு எனக்கு உணர்த்துது.
நான் வெளியிலே செல்கின்ற பொழுது, மக்களை பார்க்கின்ற பொழுது இளைஞர்கள் என்னை அப்பா என்று அழைக்கின்றார்கள் என்று புதுசா கண்டுபிடிச்சிருக்கார். அப்பா என்று மக்கள் கேட்கின்றார்கள். குழந்தைகள் மற்றும் பெண்கள் பாலியல் துன்புறுத்தும் போது கதற சத்தம் அப்பா அப்பா என்று கதறுகிறது. அந்த சத்தம் உங்களை கேட்கவில்லையா? 3 வயது சிறுமியிலிருந்து பள்ளியிலே படிக்கின்ற சிறுமி வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகின்ற பொழுது கதறுகின்ற சத்தம் திரு ஸ்டாலினுக்கு கேட்கவில்லை. அப்பா அப்பா என்று கதறுகிறது. அந்த கதருக்கு என்ன பதில் சொல்கிறீர்கள்?
ஏற்கனவே சொன்னதுதான். பழனிசாமியோட அறிக்கை பார்த்தா பாஜகவோட அறிக்கை மாதிரி தான் இருக்கும். அவருடைய வாய்ஸே பாஜகவின் டப்பிங் வாய்ஸ் தான். நாம கள்ளக்கூட்டணி சொல்றத நிரூபிக்கிறார் பழனிசாமி, அவ்வளவுதான். இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி அவர் தன்னோட தோல்விகளை பற்றி யோசிச்சு பார்க்கணும்.
திரு கருணாநிதி, அப்புறம் திரு ஸ்டாலின், இப்போ உதயநிதி முளைச்சிட்டார். என்னையா திரு கருணாநிதி குடும்பம் மன்னர் குடும்பமா? மன்னர் பரம்பரையா? இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் இந்த மன்னர் பரம்பரைக்கு, குடும்ப வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தலாக அமைய வேண்டும். ஏன் நாட்டில் வேற யாருமே இல்லையா? திமுக வேற யாருமே இல்லையா? முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுகிறார். அண்ணா திமுக அறிக்கை, எடப்பாடி பழனிசாமியுடைய அறிக்கை பாரதிய ஜனதா ஒட்டி இருக்கிறது என்று சொல்கிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, இதயம் புரட்சி தலைவர் அம்மா காலத்திலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் யாரை நம்பியும் இருந்தது கிடையாது, மக்களை நம்பி இருக்கின்றது.
யாரை ஒட்டியும் அரசியல் செய்வது கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கழக தொண்டர்கள் பொதுமக்களை நம்பி இருக்கின்ற கட்சி. எனக்கு முன்னாலே ஆர்மிச்சார் வீரமணி அவர்களும் மாவட்ட செயலாளர் பேசினார். திமுக அதனுடைய கூட்டணியை நம்பி இருக்கின்றது. அண்ணா திமுக ஆட்சி காலத்திலே போடப்பட்ட திட்டங்கள் மக்கள் மத்தியிலே இருக்கின்றது. அதனால் மக்களை நம்பி இருக்கின்ற இயக்கம் அண்ணா திமுக இயக்கம். ஆகவே நாங்கள் யாரையும் சாடி செல்வது கிடையாது. எங்களை நாடித்தான் மற்றவர்கள் வருவார்கள். மற்றவர்களை நாடி சென்ற நிலை எப்பொழுதும் கிடையாது.
பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் நம்ம உடனடியாக ஆக்ஷன் எடுக்கிறோம். தவறு செய்கிறவங்க யாராக இருந்தாலும் கைது செய்கிறோம். பாலியல் குற்றங்களுக்கு இன்னும் கடுமையான தண்டனைகளை வழங்குவதற்கு சட்டமன்றத்தில் நானே சட்டம் கொண்டு வந்திருக்கிறேன். சிறப்பு நீதிமன்றங்களை கொண்டு வந்திருக்கிறோம். சீக்கிரம் தண்டனை வாங்கி கொடுக்குறோம். பாலியல் குற்றங்கள் செய்கிறவங்க அவங்க வீட்டில் இப்படி ஒரு குற்றம் நடந்தால் எப்படி எதிர்கொள்வாங்கன்னு நினச்சி பார்க்கணும்.
ஜனவரி முதல் 14/2/2025 வரை சுமார் 107 போக்சோ வழக்குகள் தமிழகத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட 56 பெண்கள் பாலியல் குற்றங்கள் இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்படி என்றால் 2 மாதத்தில் இவ்வளவு சிறுமிகள் 18 வயதுக்கு குறைவானவர்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் அந்த கதற சத்தம், அந்த கதறல் சத்தம், அப்பா அப்பா என்று கதறுகின்ற சத்தம் ஸ்டாலின் செவிக்கு எட்டவில்லையா?
நிரூபிக்கிறார் பழனிசாமி, அவ்வளவுதான். இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி அவர் தன்னோட தோல்விகளை பற்றி யோசிச்சு பார்க்கணும்.
திரு ஸ்டாலின் சொல்றாரு, அண்ணா திமுக மத்தியில எதுக்கலைங்கிறார். எதுக்க வேண்டிய இடத்துல நாங்க எதிர்ப்போம், அரவணைக்க வேண்டிய இடத்துல அரவணைப்போம். எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின் சொல்வார், தொடர் வெற்றி, தொடர் வெற்றி. edapadi pazhanisamy பொதுச் செயலாளர் வந்த பிறகு தோல்வி என்று சொன்னார். தோல்வி அல்ல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2021 75 இடங்களை நாங்கள் பெற்றோம். எங்களுடைய கூட்டணி பெற்றது. திரு ஸ்டாலின் அவர்களே, மறந்து பேசாதீர்கள். 2011 2021 வரை வனவாசம் போன கட்சி திமுக கட்சி.
10 ஆண்டு காலத்தில் பல்வேறு வெற்றிகளை நாங்கள் குவித்தோம். நான் முதலமைச்சர் காலத்தில் கூட நாங்குநேரி, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நாங்கள் வெற்றி பெற்றோம். மறந்து விடாதீர்கள், எல்லா தேர்தலிலும் வெற்றி பெற்றோம். அதே போல வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக பெரும்பான்மை இடங்களிலே வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். தமிழகத்திலே இந்த ஆட்சி எப்பொழுது போகும் என்று பார்க்கின்றார்கள், எப்பொழுது அதிமுக ஆட்சி அமையும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். தமிழகம் முழுவதும் ஒரே குரல் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. மக்கள் விரோத ஆட்சி, திமுக ஆட்சி எப்பொழுது வீழ்த்தப்படும் என்ற குரல் தமிழகம் முழுவதும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஏன்னா திறமையற்ற முதலமைச்சர், ஒரு பொம்மை முதலமைச்சர். பொம்மைக்கு கீ கொடுத்து டக்கு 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 அப்படி எழுதி கொடுத்து படிக்கிற முதலமைச்சர். இன்றைக்கு ஸ்டாலின் தொலைக்காட்சியில் பேசுறாரு, போதையின் பாதையில் செல்லாதீர்கள் என்று சொல்றாங்க. இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் போதையின் பாதையில் யாரும் போக வேண்டாம் என்று வேண்டுகோள் வைக்கிறாராம். இதைத்தாயா நான் சொல்லிட்டே இருக்கிறேன். இந்த ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து 6 மாதத்திலிருந்து இந்த போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து விட்டது. பள்ளிக்கு அருகில, கல்லூரிக்கு அருகில, நகரம் கிராமம் வரையும் இன்றைக்கு போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது. இதனால மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று பத்திரிகையின் வாயிலாக, ஊடகத்தின் வாயிலாக சட்டமன்றத்தில் பேசினேன். செவடங்காதுல சங்கு ஊதுற மாதிரி கேட்கவே இல்லை. இப்ப தமிழ்நாடு பூரா போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்திருது. எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை. இன்னைக்கு முதலமைச்சரே கெஞ்சறாரு, போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாது என்று மன்றாடி கேட்கிறாராம். அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தோம், கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தோம். விடியா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு காவல்துறை ஏவல் துறையாக மாறிவிட்டது. தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக போற்றப்பட்ட காவல்துறை திமுக ஏவல் துறையாக செயல்பட்ட காரணத்தினாலே இன்றைக்கு போதைப் பொருள் விற்பனை தடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இன்றைய தினம் முதலமைச்சரை ஒத்துக்கிட்டார். நான் அன்றைக்கு சொன்னதை சட்டமன்றத்தில் மறுத்து பேசினார். இன்றைக்கு முதலமைச்சரே தொலைக்காட்சியின் வாயிலாக போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாது என்று இன்றைக்கு அவர் அறிக்கை விடுறாரு. அப்படி என்றால் நான் சொல்வது உண்மையாகிவிட்டதல்லவா? அன்றைய தினமே பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில், எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் நாடு சீரழிகிறது, மாணவர்கள் இளைஞர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அதை தடுத்து நிறுத்துவதற்காக நான் வேண்டுகோள் விடுத்தேன். அப்பொழுதே இந்த அரசாங்கம் விழிப்புடன் செயல்பட்டிருந்தால் இன்றைக்கு முதலமைச்சர் இப்படிப்பட்ட செய்தியை ஊடகத்தின் வாயிலாக தெரிவிக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. ஆனால் திறமையற்ற முதலமைச்சர் தமிழகத்தில் ஆளுகின்ற காரணத்தினால் இன்றைக்கு தமிழ்நாடு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சியளிக்கிறது. அதோட இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் கொடுமை நடக்காத நாளே இல்லை. இன்றைக்கு தமிழகத்தில் 1/1/2025 முதல் இதுவரை 141 கொலை நடந்திருக்குது. 141 கொலை 2 மாதத்தில் நடந்திருக்குது. இதுதான் திமுக ஆட்சியுடைய சாதனை. ஏன்னா காவல்துறை செயலிழந்து விட்டது. காவல்துறை திரு ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. ஏன்னா அங்கங்க திமுக காரெல்லாம் கொள்ளையடிக்க ஆரம்பிச்சுட்டான். அதனால காவல்துறை செயலிழந்து கிடக்குது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு நம்முடைய பத்திரிகையில பார்ப்பீங்க, தொலைக்காட்சியில் பார்ப்பீங்க, தங்க விலை என்னன்னு போடுவாங்க, வெள்ளி விலை என்னன்னு போடுவாங்க. இப்ப கொலை நிலவரம் என்னன்னு போடுறாங்க. கொலை நிலவரம் என்னன்னு பத்திரிகையில ஊடகத்திலையும் போடுறாங்க. என்ன சொல்றாங்க? அதே போல தேர்தல் நேரத்தில் 525 வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. இதுவரைக்கும் ஒரு 15% அறிவிப்பு கூட நிறைவேற்ற முடியல. ஆனா திரு ஸ்டாலின் பேசுகின்ற பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் அரசு 98 அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பொய்யை சொல்றார். அப்படி என்றால் எனக்கு முன்னாலே பேசினார்களே நிர்வாகிகள், கல்வி கடன் ரத்துனாங்க, இதுவரைக்கும் ரத்து செய்யல. 100 நாள் வேலை திட்டம் 150 நாளாக உயர்த்தப்படும் சொன்னாங்க, உயர்த்தல. 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற ஊழியருக்கு சம்பள உயர்வு செய்யல. ரேஷன் கடையில 1 கிலோ அரிசிக்கு பதிலாக 2 கிலோ, 1 கிலோ சர்க்கரைக்கு பதிலாக 2 கிலோ சர்க்கரை கொடுப்புன்னு சொன்னாங்க, கொடுக்கல. சிலிண்டர் மானியம் மாசம் 100 ரூபாய் கொடுக்குறாங்க, கொடுக்கல. இதெல்லாம் கொடுத்தாங்களா? கொடுத்தாங்களாங்க? ஆக மக்களை ஏமாற்றி அரசாங்கம் திமுக அரசாங்கம் தானே, திமுக அரசாங்கம் தானே.
அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று அப்பொழுது அறிவித்தார். இப்பொழுது அரசு ஊழியர்கள் தெரிவிக்கின்றார்கள், தமிழகத்திலே 5 லட்சம் அரசு ஊழியர் பணியிடங்கள் காலியாக இருக்குது. தமிழகத்திலே 5 லட்சம் அரசு பணியிடங்கள் காலியா இருக்குது. இன்னும் நிரப்பல. எப்ப நிரப்ப போறீங்க? அதே போல போக்குவரத்து தொழிலாளர்கள் தங்களுடைய கோரிக்கை வலியுறுத்தி போராட்டம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பணப்பலன் கிடைக்கவில்லை என்று அதையும் நிறைவேற்ற தவறிவிட்ட அரசாங்கம். எல்லாருக்கும் நாமம் போட்டாங்க, அரசு ஊழியருக்கு நாமம் போட்ட அரசாங்கம் இந்த விடியா திமுக அரசாங்கம். திரு ஸ்டாலின் அவர்களே, எல்லோரும் போராட ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு பக்கம் விவசாயி போராடுறாங்க, ஒரு பக்கம் நெசவாளர் போராடுறாங்க, விசைத்தறி தொழிலாளர் போராடுறாங்க, அதோட போக்குவரத்து தொழிலாளர் போராடுறாங்க, அரசு ஊழியர்கள் போராடுறாங்க. எப்பொழுது பத்திரிகை விரித்தாலும் பிரிச்சு படிச்சு பார்த்தா தொலைக்காட்சியை அங்கே பார்க்கின்ற பொழுது போராட்டம் போராட்டம் என்று தமிழகம் போராட்டம் நிறைந்த ஒரு மாநிலமாக காட்சியளிக்கிறது. திரு ஸ்டாலின் எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது அப்பொழுது பாரத பிரதமர் சென்னைக்கு வந்தார். அப்பொழுது கருப்பு பலுவன் விட்டார். கோ பேக் மோடி என்று சொன்னார். ஆட்சிக்கு வந்தார் திரு ஸ்டாலின். இப்பொழுது welcome Modi என்கிறார். எதிர்கட்சியா இருக்கும்போது கோ பேக் மோடி, கருப்பு பலூன் விட்டார், எதிர்ப்பை பிரதிபலித்தார். ஆளுகின்ற கட்சியா வருகின்ற பொழுது ஊழல் குற்றச்சாட்டு நிறைந்த காரணத்தாலே பயத்திலே welcome Modi என்கிறார். அது மட்டுமில்ல, வெள்ளை குடை பிடிக்கிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு வெள்ளை குடை வேந்தர் என்று பெயர் சூட்டினால் பொருத்தமா இருக்கும். இன்றைக்கு திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற திமுக அங்கம் வைப்பது இந்தியா கூட்டணியில். இந்தியா கூட்டணியில் என்றைக்கு திரு ஸ்டாலின் இந்தியா கூட்டணியில் அங்கம் வைத்தாரோ அந்த கட்சி இன்றைக்கு சின்ன பின்னமாய் கொண்டிருக்கின்றது இந்தியா கூட்டணி. ஏன் என்று சொன்னால் அந்த இந்தியா கூட்டணியில் அங்கம் வைக்கின்றவர்கள் உண்மையாக அந்த கூட்டணியை நேசிக்கவில்லை. இங்கே இருக்கின்ற தமிழகத்தில் இருக்கின்ற திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் இரட்டை வேடம் போடுகிறார். ஒரு பக்கம் இந்தியா கூட்டணியிலே அங்கம் வைக்கின்றார், மறுபக்கம் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மத்திய அமைச்சரை அழைத்து வந்து கருணாநிதியினுடைய நூற்றாண்டு விழா நாணயத்தை வெளியிடுகிறார். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை வேடம் போடுகின்ற கட்சி திமுக கட்சி. இன்னொன்றையும் சொல்கிறார் திரு ஸ்டாலின், எங்கள் கூட்டணி கட்சியிலே அங்கம் வைக்கின்ற கட்சியெல்லாம் ஒரே கொள்கையுடைய கட்சின்னு. அப்படின்னா தனித்தனி கட்சி எதுக்கு? எல்லாமே திமுகவோட சேர்த்திடலாம். அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் தேர்தல் வருகின்ற பொழுது கூட்டணி வைப்போம். கூட்டணி வேற, கொள்கை வேற. கூட்டணி வேற, கொள்கை வேற. திமுக அப்படி அல்ல. அதிகாரத்துக்கு வருவதற்கு கொள்கை விட்டு கொடுக்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி. கூட்டணி எதற்காக வைக்கிறோம்? ஓட்டுகள் சிதறாமல் இருப்பதற்கு கூட்டணி வைக்கிறோம். கூட்டணி வைப்பது ஓட்டுகள் சிதறாமல் இருக்க. அப்படி சிதறாமல் ஓட்டுகளை வாங்கிட்ட பொழுது வெற்றி கிடைக்கும். வருகின்ற சட்டமன்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே மிக திமுகவுக்கு என்ன கொள்கை இருக்குது நல்லா சிந்தித்து பாருங்க. 1999ஆம் ஆண்டு அப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றார்கள். மத்தியிலே ஆட்சி அமைத்தார்கள். மத்தியிலே ஆட்சியிலே தம்பி கொஞ்சம் கொஞ்சம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தார்கள். அப்பொழுது முரசொலி மாறன் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு ஓராண்டு காலம் சுயநினைவில்லாமல் இருந்தாங்க. அப்பொழுது இலாக்கா இல்லாத அமைச்சராக பாரதிய ஜனதா அரசாங்கம் அவரை வைத்திருந்தது. அந்த 5 ஆண்டு காலம் முடிந்தது. அப்படியே அந்தர் பல்டி, கொள்கை கிடையாது, கோட்பாடும் கிடையாது. 2004 காங்கிரஸோட கூட்டணி. இவர்கள் நம்மை பற்றி பேசுவதற்கு அருகதை இல்லை திரு ஸ்டாலின் அவர்களுக்கு. சந்தர்ப்பவாத கட்சி திமுக கட்சி. பச்சோந்தி கூட கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நிறம் மாறும். இன்றைக்கு அடிக்கடி நிறம் மாறக்கூடிய ஒரே கட்சி திமுக கட்சி. பதவிக்கும் அதிகாரத்துக்கும் வருவதற்கு எதை வேணாலும் விட்டுக் கொடுப்பார்கள். ஆக அப்படி விட்டு கொடுத்துதான் 1999 ஒரு கட்சியோட மத்தியிலே ஆட்சிக்கு வருவதற்கு, மத்தியிலே பதவிக்கு வருவதற்கு, அதிகாரத்துக்கு வருவதற்கு கூட்டணி அமைத்தார்கள். அப்படியே 2004 மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் வருவதற்கு காங்கிரசோட கூட்டணி அமைத்த கட்சி தான் திமுக கட்சி. என்னென்றும் சொல்லுகிறார், இன்றைக்கு மத்தியிலே ஆளுகின்றவர்கள் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய நிதியை கொடுக்க மறுக்கின்றார்கள். மத்திய அரசுக்கு வேண்டுகோள் வைக்கின்றோம், தமிழ்நாட்டு மக்களை பாருங்கள், எங்கே ஆட்சி செய்கிறவர்களை பற்றி கவலைப்படாதீர்கள், தமிழ்நாட்டு மக்களை பாருங்கள். இன்றைக்கு கல்வியிலே சிறந்த மாநிலம் தமிழ்நாடு. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டு மக்கள் கல்வியிலே மேலும் ஏற்றம் பெற, கல்வி வளர்ச்சி பெற, இளைஞர்கள் அதிக அளவிலே கல்வி கற்க இன்றைக்கு அடித்தளமாக அமைத்துக் கொடுத்த அதிமுக அரசாங்கம் இன்றைக்கு மத்தியில் இருக்கின்றவர்கள் இன்றைக்கு புதிய தேசிய கல்விக் கொள்கையை கடைபிடித்தால்தான் மத்தியிலிருந்து தமிழகத்திற்கு தர வேண்டிய நிதியை ஒதுக்கப்படும் என்று சொல்வது சரியல்ல. மும்மொழி கொள்கையை ஏற்க வேண்டும் என்று கேட்பது, நிர்பந்தப்படுத்துவது சரியல்ல மத்திய அரசாங்கம். வேறு அண்ணா அவர்களும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதையும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எதை கடைபிடித்தார்களோ அதை அம்மாவுடைய அரசும் கடைபிடித்தது. இப்பொழுது அண்ணா திமுகவும் கடைபிடிக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இருமொழி கொள்கைதான் கடைபிடிக்கும், எந்த மாற்றமும் கிடையாது. அதே போல இன்றைக்கு 100 நாள் வேலை திட்டம், அந்த 100 நாள் வேலை திட்டத்திற்கு ஒதுக்கப்படுகின்ற நிதி 2112 கோடி வரவில்லை என்று இன்றைய முதலமைச்சர் குறிப்பிடுகின்றார். இதை கேட்க வேண்டிய இடம் மத்தியிலே, இதற்கு வாதாட வேண்டிய இடம் நாடாளுமன்றத்திலே. அங்கே அழுத்தம் கொடுங்கள். 39 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறார்களோ தமிழக மக்கள், தமிழக மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுங்கள், நிதியை பெறுங்கள். அதை விட்டுவிட்டு எங்களுக்கு நிதி கொடுக்கலை, நிதி கொடுக்கவில்லை என்று சாக்கு போக்கு சொல்லி அந்த ஏழை மக்களை வாட்டி வதைக்காதீர்கள். 100 நாள் வேலை திட்டத்திலே பணிபுரிகின்ற பெண்கள் பெரும்பாலும் ஏழை பெண்கள், அவர் வயிற்றிலே அடிக்காதீர்கள். ஆகவே மத்திய அரசு இந்த 100 நாள் வேலை திட்டத்திற்கு கிடைக்க வேண்டிய நிலுவைத் தொகையை உடனடியாக தமிழ்நாடு அரசுக்கு வழங்கப்பட வேண்டும். இன்றைக்கு திமுக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது, அதை நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம். ஏழைகள் பாதிக்கப்படுகிறார்கள், அதை எண்ணி பார்த்து அந்த 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த அந்த பெண் ஊழியர்களுக்கு சேர வேண்டிய நிலுவைத் தொகை உடனடியாக மத்திய அரசு விடுவிக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக மத்திய அரசுக்கு வேண்டுகோள் வைக்கின்றேன். நீட் தேர்வை பற்றி சொன்னாங்க. நாம ஆட்சியில் இருக்கும்போது திரு ஸ்டாலின் ஊர் ஊரா போய் 2021 சட்டமன்ற தேர்தல் போது பேசினார். உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பேசினார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று. ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. மக்கள் கேட்கின்றார்கள், நீட் தேர்வு ஏன் ரத்து செய்யவில்லை என்று. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குது என்று சொன்னார். இதுவரை அந்த ரகசியத்தை அவரே கண்டுபிடிக்க முடியல. பச்சை பொய், நாட்டு மக்களை ஏமாற்றுகின்ற தந்திரவாதிகள். ஆக இப்பொழுது நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே திரு ஸ்டாலின் சொல்லிவிட்டார், நீட் தேர்வை எங்களால் ரத்து செய்ய முடியாது என்று. நீட் தேர்வை திமுகவால் ரத்து செய்ய முடியாது என்று கையை விரித்து விட்டார். நீதிமன்றத்திலே வழக்கு இருக்கின்ற காரணத்தினாலே நீட் தேர்வு ரத்து செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டார். அதைத்தாயா நானும் சொன்னேன், அதைத்தானே நாங்களும் சொன்னோம். ஊர் ஊரா போய் மக்களை ஏமாற்றி, இளைஞர்களை ஏமாற்றி, மாணவர்களை ஏமாற்றி, பெற்றோர்களை ஏமாற்றி திமுக ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று இன்னைக்கு ஆசை வார்த்தையை கவர்ச்சிகரமாக பேசி வாக்குகளை வாங்கி ஆட்சிக்கு வந்தீங்களா? ஏன் ரத்து செய்யல? மக்கள் கேட்கிறாங்க. எனக்கு முன்னாலே அறிவிச்சார் வீரமணி அவர்கள் பேசினார், அறிவிச்சார் மாவட்ட செயலாளர் அவர்கள் பேசினார். இதை நீட் தேர்வுக்கு மாற்றாக அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவ செல்வங்கள் 100க்கு 41 பேர், 100க்கு 41% அரசு பள்ளியிலே படிக்கின்றார்கள். அவர்கள் அத்தனை பேரும் ஏழை மாணவர்கள், விவசாயிகள், விவசாய தொழிலாளிகள், ஏழை தொழிலாளிகள். அப்படிப்பட்ட குடும்பத்திலே பிறந்த மாணவ மாணவி தான் அரசு பள்ளியிலே படிக்கின்றது. அவருடைய கனவு மருத்துவராக வேண்டும், பல் மருத்துவராக வேண்டும். அந்த கனவை நனவாக்கிய அரசாங்கம் அம்மாவுடைய அரசாங்கம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்திருக்கின்றது. அண்ணா திமுக ஆட்சியில இன்றைக்கு ஒரு கிலோ அரிசி 45லிருந்து 50 ரூபாய்க்கு வித்தது. இன்றைக்கு ஒரு கிலோ அரிசி 70லிருந்து 80 ரூபாய்க்கு விற்கின்றது.
அதே போல எண்ணெய் விலை உயர்வு, பருப்பு விலை உயர்வு, இன்றைக்கு மளிகை சாமான்கள் உயர்ந்து ஏழைகள் பாதிக்கப்படுகின்ற அளவுக்கு இன்றைக்கு விலைவாசி உயர்வு. இதையெல்லாம் கவலைப்படுறதே கிடையாது முதலமைச்சர். அதோட மின் கட்டண உயர்வு கேட்க வேண்டியதே இல்லை. 1000 ரூபாய் கட்டினா இன்னைக்கு 2000 ரூபாய் மின் கட்டணம் கட்ட வேண்டிய சூழ்நிலை. 52% மின் கட்டண உயர்வு, ஆண்டுக்கு 5% மின் கட்டண உயர்வு. இன்றைக்கு 3 ஆண்டுகள் ஆயிட்டது மின் கட்டண உயர்வு ஏற்படுத்து. 3 ஆண்டு 5-5%, இன்றைய தினம் 15% மின் கட்டண உயர்வு. ஏற்கனவே 52% மின் கட்டண உயர்வு, இப்பொழுது 15% கூடுதலாக மின் கட்டண உயர்வு. இப்பொழுது கிட்டத்தட்ட 67% மின் கட்டண உயர்வு ஏற்பட்டுகின்றது இந்த ஆட்சியில. அப்புறம் வீட்டு வரி, மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சியில வீட்டு வரி உயர்வு 100% வீட்டு வரி உயர்வு. 1000 ரூபா வரி கட்டி இருந்தா இப்போ 2000 ரூபா வரி கட்ட வேணும். கடை வரி 150 ரூபா, 150% உயர்ந்து போச்சு. ஏற்கனவே நீங்க 1000 ரூபா கடைக்கு வரி கட்டிட்டு இருந்தா இப்ப 2500 ரூபா வரி கட்ட வேணும். அதில் குடிநீர் வரி உயர்ந்து போச்சு. இப்படி வரி மேல் வரி போட்டு மக்களை வரி சுமையிலே, வரியை மக்கள் தலைமையிலே, மக்கள் தலையிலே சுமத்துகின்ற ஆட்சி திரு ஸ்டாலினுடைய ஆட்சி. அதோட இன்றைக்கு வருமானம் குறைஞ்சு போச்சு, செலவு அதிகரித்து விட்டது. மக்கள் படுகின்ற துன்பம் திரு ஸ்டாலினுக்கு தெரியும். திமுக ஆட்சியில வருவதற்கு முன்பு அழகா பேசினார். ஆட்சிக்கு வந்தவுடன் கடன் எல்லாம் படிப்படியாக குறைக்கப்படும். நல்லா சிந்திச்சு பாருங்க இளைஞர்களே, அந்த கடன்லாம் நீங்க தான் கட்டி ஆகணும், வேற வழி இல்லை. ஸ்டாலின் வாங்குற கடன்லாம் நாம தான் கட்டி ஆகணும், வேற யார் கட்ட போறோம்? ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் நிதி மேலாண்மை அமைப்பை ஏற்படுத்தும், நிபுணர் குழு அமைக்கப்படும், கடன் படிப்படியாக குறைக்கப்படும், நிதி ஆதாரத்தை உயர்த்தப்படும் என்று சொன்னார். ஆட்சிக்கு வந்தாங்க, வருவாய் அதிகரிக்குது. இன்னைக்கு 86,000 கோடி இன்றைக்கு மாநில அரசாங்கத்தில் வருவாய் அதிகம். மத்திய அரசாங்கத்திலிருந்து மைய அரசின் பகிர்வு 24,830, 1,10,000 கோடி இப்போ அதிகமாக வருது. 2020-21 அண்ணா திமுக ஆட்சியில் இருந்ததை விட 2024-25 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் 1,10,000 கோடி கூடுதலாக வருமானம் வருது. எங்கய்யா போச்சு? அண்ணா திமுக ஆட்சி வந்தா நோண்டி நொங்கு எடுத்துருவோம், கவலைப்படாத.
73 ஆண்டு காலமாக ஆட்சி செய்த கட்சி, 73 ஆண்டு காலம் பல்வேறு கட்சிகள் ஆட்சி செய்தது. அத்தனை கட்சியும் ஆட்சி செய்த கட்சிகள் ஆட்சி செய்த அரசாங்கம் 5,18,000 கோடி தான் கடன் வாங்குச்சு. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுல 3 லட்சம் கோடி கடன் வாங்கி சாதனை படைத்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். இன்னும் 1.5 வருஷம், கிட்டத்தட்ட இன்னும் 1.25 வருஷம் இருக்குது, 5 லட்சம் கோடி கடன் வாங்கிடுவார். இன்றைக்கு கடந்த ஆண்டு 24, 25ஆம் ஆண்டு இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு. அந்த சாதனை தான் இன்றைய முதலமைச்சர் படைத்திருக்கிறார்.